இன்றைய ஒரு நிமிட வேத தியானம், யார் உன் நாயகன்? உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்று ஏசாயா ஐம்பத்தி நான்கு ஐந்திலே வாசிக்கிறோம். இன்றைய காலத்தில் வாழும் வாலிப பிள்ளைகள், பெண் பிள்ளைகள், என்னுடைய ஃபேவரட் ஹீரோ இவர்தான், என்னுடைய தலைவர் இவர்தான் என்று சினிமா ஹீரோக்களையும் விளையாட்டு வீரர்களையும் பார்த்து ரசித்து கொண்டாடி வருகிறார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, உன் சிருஷ்டிகரே உன் நாயகர். Your creator is your hero. யார் நம்மை சிருஷ்டித்தது, யார் நம்மை படைத்தது, அதையும் அந்த வசனமே சொல்கிறது. சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், சிருஷ்டியை நாம் ஹீரோவாய் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, சிருஷ்டிகர் தான் நம்முடைய ஹீரோ. இன்று கூட நம்முடைய வாழ்க்கையில நிஜமான நாயகர், அதாவது ஹீரோ, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரோடு கூட பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஆனந்தம் தான், ஆசீர்வாதம் தான். ஆமென்.